கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வேதாகம கல்லூரி 23வது துவக்க விழாவை ஆரம்பிக்க கர்த்தர் உதவி செய்தார். நான் புழலில் இருக்கக்கூடிய நல்லழகு பாலிடெக்னிக், இன்றைக்கு அதற்கு பெயர் ஸ்ரீ நல்லழகு நாடார் பாலிடெக்னிக் கல்லூரி. அதிலே நான் ஒரு 14 வருடம் பணிபுரிந்து 2001வது வருஷத்தில் முழு நேர ஊழியத்துக்கு வந்தேன். நான் அங்கு பணிபுரிந்து கொண்டிருக்கும்போது பொன்னேரியிலே பெரிய காவனம் என்கிற கிராமத்திலே அதிசயராஜ், நித்தியராஜ் ஆகியோரை வைத்து ஒரு நற்செய்தி கூட்டம் நடத்தினேன். அது என்னுடைய மாமியாருடைய ஊர், அதாவது எங்கள் மாமியாருடைய அம்மா ஊர், சொந்த ஊர். அங்கே தான் பாஸ்டர் மோசஸ் மதிவாணன், என்னுடைய மனைவிக்கு அண்ணன், அங்கு பாஸ்டராக இருக்கிறார். அந்த மீட்டிங்கில் நிறைய பேய் பிசாசு எல்லாம் ஓடினது, நிறைய அற்புதங்கள் நடந்தது. அந்த கூட்டத்தில் அந்த அதிசயராஜ், நித்தியராஜ், அண்ணன் பேர் நித்தியராஜ், அவர் பாஸ்டர், தம்பி பேர் அதிசயராஜ், அவர் சுவிசேஷகர். ரெண்டு பேருக்குமே அந்த தீர்க்க தரிசனம் வர உண்டு. அப்போ அந்த மூன்றாவது நாள் மீட்டிங் முடித்து விட்டு அவங்க புறப்படும் போது எனக்கு ஜெபம் பண்ணி தீர்க்க தரிசனம் சொன்னாங்க. மகனே, உன்னை கொண்டு ஒரு வேதாகம கல்லூரியை நான் ஏற்படுத்த போகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நிறைய தீர்க்க தரிசனம் சொன்னாங்க. அதில் ஒரு தீர்க்க தரிசனம். அப்போ நான் அவங்கள கேட்டேன், நான் வந்து எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் படிச்சிருக்கிறேன், பாலிடெக்னிக்கில் நான் லெக்சரராக இருக்கிறேன். ஒரு மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிக்கணும், நான் கண்டிப்பாக ஒரு டாக்டராக இருக்கணும். நான் தியாலஜியே படிக்காமல் நான் எப்படி பைபிள் காலேஜ் ஆரம்பிக்க முடியும்? உடனே அவங்க சொன்னாங்க, கர்த்தர் வந்து இன்றைக்கி உங்கள் கூட பேசி இருக்கிறார், அது பிறகு நீங்கள் தியாலஜிலாம் படிப்பீங்க, அப்புறமா கர்த்தர் உங்களை பைபிள் காலேஜ் உங்களை கொண்டு ஆரம்பிப்பார் என்று அவங்க சொன்னாங்க. அவங்க இன்னும் உயிராக தான் இருக்கிறாங்க. அல்லேலூயா. அந்த அதிசயராஜ் நித்தியராஜ் ஐசிஎஃப்ல.
அதன் பிறகு நான் 2001ஆம் வருஷம் நான் அந்த வேலையை விட்டு வருவதற்கு ஒரு சூழ்நிலை வந்தது. அதுக்கு இடையிலேயே நான் என்ன பண்ணேன், செனட் ஆஃப் சராம்பூர் கல்கட்டாவில் நான் வந்து கரஸ்பாண்டன்ஸ்லேயே 4 வருஷம் பேச்சுலர் ஆஃப் கிறிஸ்டியன் ஸ்டடீஸ் நான் படித்தேன். அப்போது படிக்கும்போதே கர்த்தர் வந்து நம்மளை பைபிள் காலேஜு ஆரம்பிப்பாய் என்று சொல்லி இருக்கிறார். ஆகவே ஒரு பைபிள் காலேஜ் நடத்துறதுக்கு நமக்கு என்னென்ன புக்கு தேவையோ அந்த புக்கெல்லாம் வாங்கிக்கணும், அந்த சப்ஜெக்டை நல்லா படித்து தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்ம மற்றவங்களுக்கு பைபிள் கிளாஸை நடத்த முடியும் என்கிற அந்த திட்டத்தில் நான் பைபிள் காலேஜ் படிக்கும்போது ரொம்ப நல்லா படித்தேன், கஷ்டப்பட்டு படித்தேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 60% வாங்கி செனட் ஆஃப் சராம்பூரில் பாஸ் பண்ணேன். அப்போ அந்த ரெஜிஸ்ட்ராருடைய பிஏ சொன்னார், நீங்கள் ரொம்ப நல்ல மார்க் வாங்கியிருக்கிறீங்க, நீங்கள் எம்டிஹெச் படிக்கலாம், அதுக்கு ஒரு எக்ஸாம் எழுதணும், எம்டிஹெச் குவாலிஃபையிங் எக்ஸாம்னு, அது எழுதுனா நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா எம்டிஹெச் படிக்கலான்னு. அதன் பிறகு நான் அந்த 2001 ஜூன் மாதம் 6ஆம் தேதி நான் முழு நேர ஊழியத்துக்கு வந்தேன், வேலையை விட்டு விட்டு. அப்போ கொரட்டூரில் ஜாக்குன்னு ஒரு பிரதர் இருக்கார். அவர் வந்து என்னுடைய ஒரு ஆலோசகர். அவர் ஒரு பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியர். அவர் என்னை கேட்டார், பிரதர் உங்களுக்கு இப்போ தான் 40 வயசு ஆகுது, இப்போ முழு நேர ஊழியத்துக்கு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? நான் மார்த்தாண்டத்துலேருந்து வந்திருக்கிறேன், நாகர்கோயில் பக்கத்தில். நிறையா முழு நேர ஊழியக்காரை பார்த்துருக்கிறேன். அவங்க எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணிவிட்டு ரிட்டையர்டு ஆகிட்டு வந்து ஊழியம் பண்ணுவாங்க. அல்லது சிலர் விஆர்எஸில் வந்து ஊழியம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு பென்ஷன் வரும், அந்த பேங்க் அந்த கிராஜுவேட்டிலாம் வரும். அந்த பணத்தை வச்சு இடம் வாங்கி வீடு கட்டிட்டு நல்லா இருப்பாங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு சர்ச்சுக்கு போயிட்டு பிரசங்கம் பண்ணுவாங்க. முதல் முறை ரொம்ப சந்தோஷமாக வரவேற்கிற பாஸ்டருங்க அடுத்த முறை என்ன இவர் கூப்பிடாமலேயே வராரு, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே கஷ்டப்பட்டுக்கிட்டு பேச வைப்பாங்க. அப்புறம் அடுத்த முறை போனால் ஒரு ஜபத்தை மட்டும் கொடுத்து ஜெபம் பண்ண வச்சுட்டு உட்கார வச்சுருவாங்க. நான் அதெல்லாம் கண்ணால் பார்க்குறேன். அவங்களாம் வயசானவங்க, ஆனால் நீங்கள் 40 வயசில் முழு நேர ஊழியத்துக்கு வந்திருக்கிறீங்க. அதாவது நீங்கள் வேலை செய்யும்போது நிறைய பேர் உங்களை வந்து பார்ப்பாங்க, நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்கும். வேலையை விட்டு வந்துட்ட பிறகு உங்களை பார்க்க உங்கள் நண்பர்கள் கூட வரமாட்டாங்க.
ரெண்டாவது, டைம் பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியாது. வேலைக்கு போகும்போது தூங்கி எழுந்திருப்பீங்க, குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு வேலைக்கு போயிடுவீங்க. அப்புறம் திரும்ப ஈவினிங் வருவீங்க, ஹவுஸ் விசிட்டிங் போவீங்க. அப்போ உங்களுக்கு டைம் போயிடும். ஆனால் முழு நேர ஊழியத்துக்கு வர்றவங்களுக்கு டைமே என்ன பண்ணாது, போகவே போகாது. எங்கேயாவது போயிட்டு யார் வீட்லேயாவது உட்காந்து நீங்கள் பேசிகிட்டு இருப்பீங்க. அப்போ அந்த வீட்டுக்காரர் சொல்கிறாரு, இவர் எதுக்கு சும்மா நம்ம வீட்டில் வந்து பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ப்ளீஸ் அதை யோசிச்சு பாருங்கன்னு. அப்போ நான் சொன்னேன், இல்லை நான் வந்து செனட்டாப் சராம்பூரில் நான் பிசிஎஸ் படிச்சிருக்கிறேன். பைபிள் காலேஜ் படிக்காத ஊழியக்காரங்களுக்கு ஒரு பைபிள் காலேஜ் ஆரம்பிப்பாய் அப்படின்னு கர்த்தர் ஏற்கனவே எனக்கு தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறார். அதனால நான் ஒரு பைபிள் கிளாஸ் ஆரம்பிக்கிறேன்ட்டு ஈவினிங் கிளாஸ் தான் ஆரம்பித்தேன். ஈவினிங் கிளாஸாக ஆரம்பித்தேன். அப்புறம் டே காலேஜ் ஆரம்பித்தேன். ஈவினிங் கிளாஸில் எல்லாமே என் ஒய்ஃபு, என் மச்சின்ச்சிங்க, எங்கள் மச்சானுடைய ஒய்ஃபுங்க, சொந்தக்காரங்களாம் வந்து படித்தாங்க. அப்போ இந்த ஊரில் இருக்கிற சிஎஸ்ஐக்காரங்க எல்லாருமே என்னை கிண்டல் பண்ணாங்க. ஜான் மதியழகன் பாஸ்டரு ஒரு பைபிள் காலேஜ் ஆரம்பிச்சிருக்காரு, அதில் வந்திருக்கிறவங்க எல்லாருமே அவங்க சொந்தக்காரங்க தான், இது எத்தனை நாள் அவர் நடத்த போகிறாரோ தெரியலன்ட்டு ரொம்ப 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 பேர் ஏளனமாக பேசினாங்க. நான் அவங்கள பற்றிலாம் கவலைப்படலை. எனக்கு கர்த்தர் வந்து வாக்கு பண்ணியிருக்கிறார், நீ பைபிள் காலேஜ் நடத்துவாங்க. நான் முழு நேர ஊழியத்துக்கு வந்துட்டேன். ஜாக் பிரதர் என்னை கேட்டார், how will you spend your time, how will you pass your டைம்னு கேட்டார். நான் அதுக்கு பதில் சொல்லி ஆகணும் அப்படின்ட்டு இந்த க்ளோரியஸ் பைபிள் காலேஜ்னு ஆரம்பித்தேன். அப்போ 2001 நாலே நாலு டீச்சர், நான் ஒரு சர்ச் ஆஃப் காட்லேருந்து வந்தவர், Samson Isaac Edward, pastor Moses இங்கே இருக்கிறாரு, டினிட்டி பிரதாப் சிங் கிட்ட படித்தவர், அவர் என்னுடைய மைத்துனர். என்னுடைய ஒய்ஃப் தங்கச்சி வீட்டுக்காரர் பாஸ்டர் PM Joseph, அவர் இன்றைக்கி அரக்கோணத்தில் பிஷப்பாக இருக்கிறார். அவர் ஒரு பைபிள் காலேஜ் நடத்துறார். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு யாருமே இல்லை. அப்போ நான் ஒரு நாள் கொரட்டூர் வழியாக அந்த பக்தவச்சலம் காலேஜுக்கிட்ட நடந்து போகும்போது சிஎஸ்ஐ சர்ச்சை சேர்ந்த ஏஎஸ்சி சாம்சன் என்கிற ஒரு ஐயா வந்தார். அவர் என்னை பார்த்துட்டு சொன்னார், நீங்கள் நிறைய ஹைலி குவாலிஃபைடு, எம்எஸ்சி ஃபிசிக்ஸு, எவ்வளோ பெரிய படிப்பு, அதை விட்டுட்டு நீங்கள் முழு நேர ஊழியத்துக்கு வந்திருக்கிறீங்களே, உங்களை பாராட்டுறேன். நான் ஊழியத்துக்கு போகணுன்னு எங்கள் அம்மா விரும்பினாங்க, போக முடியல. எனக்கு 3 ஆம்பளை பசங்க, அவங்களையும் ஊழியத்துக்கு அனுப்ப முடியல.
உங்களை பார்க்கும்போது நான் பெருமைப்படுறேன், உங்கள் ஊழியத்துக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் மாதம் மாதம் அவரால் முடிஞ்ச உதவியை செய்ய ஆரம்பித்தார். அந்த டைமில் 300 ரூபாய் வாடகை பைபிள் காலேஜுக்கு. அந்த 300 ரூபாய் வாடகை கூட கட்ட முடியல. ஏன்னா நான் வேலை செய்யும்போது நிறைய பணம் வந்தது. விசுவாச ஊழியத்துக்கு வந்த பிறகு காணிக்கையே வரல, எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்போ இங்கே இருக்கிற ராஜாத்தி சிஸ்டர் எங்கம்மா இருக்கிறாங்க, பின்னால் உட்காந்துருக்காங்க. அவங்க அப்போ ஜப்பான் லைஃப் இந்தியா அப்படின்னு ராயப்பேட்டாவில் ஒரு ஸ்தாபனம் இருக்குது, மேக்னெட்டிக் பெட்டு, காந்த படுக்கை. அதில் டிப்டி டைரக்டராக ஒரு ஐயா இருக்கிறாரு, ஏ டேவிட் சேகர்னு. அந்த ஐயாவை போய் பார்ப்போம் வாங்க, அவங்க அப்பா ஒரு லுத்தரன் பாஸ்டர், உங்களுக்கு உதவி செய்வாருன்னு என்னை அவங்க கூட்டிகிட்டு போனாங்க. ஜப்பான் லைஃப் இந்தியா 3வது மாடிக்கு. அவர் எங்களுக்கு நல்லா வடை, அந்த பஜ்ஜி எல்லாம் வாங்கி கொடுத்து ஒரு நல்ல காஃபி வாங்கி கொடுத்தார். அவர் சொன்னார், இப்போ நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறேன், எத்தனை பேர் படிக்கிறாங்க? 7 பேர். நான் நேராக வந்து பார்க்குறேன், ஒரு நாள் வந்து பார்க்குறேன்ட்டு எங்களை அனுப்பிச்சிட்டார். நான் நினச்சிட்டு போகிறேன், சிஸ்டர் கூட்டிகிட்டு போகிறாங்க, ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் காணிக்கை கொடுப்பாங்க. ஒரு காணிக்கை எதுவுமே தரல எனக்கு. திடீர்னு ஒரு நாள் கிளாஸ் நடத்திட்டு இருக்கிறேன், அவர் ஒரு சின்ன ப்ரீஃப் கேஸ் எடுத்துகிட்டு அந்த கிளாஸ்க்கு வந்தார். 10க்கு 10 கிளாஸ் ரூம். அவர் வந்துட்டு கிளாஸ்லாம் பார்த்தாரு, எல்லாருக்கிட்டையும் பேசினார். மொத்தம் 7 பேர். எப்பயுமே லீவ் போடுற பசங்க அன்றைக்கி 7 பேர் கரெக்டாக வந்திருக்கிறாங்க. அல்லேலூயா. எல்லார்கிட்டையும் பேசிட்டு அவர் சொன்னார், சரி நீங்கள் வந்துட்டு போகிறதுக்கு உங்களுக்கு நான் சீசன் எடுத்து தரேன், உங்களுக்கெல்லாம் மதியானம் கிளாஸ் முடிஞ்ச உடனே சாப்பாடு போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பல வருஷம் அவர் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தார். ஒரு அல்லேலூயா சொல்லாமா? அதன் பிறகு என்ன நடந்ததுன்னா, அந்த இடத்துலேருந்து நாங்கள், அது சின்ன இடம், ஒரு 10க்கு 10 ரூமு, ஒரு 7 பேர் தான் உட்கார முடியும். அப்புறம் அங்கேருந்து நாங்கள் இங்கே ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துக்கு வந்தோம். அங்கே வந்த பிறகு அப்போ அமெரிக்காவிலேருந்து ஒரு அங்கீகாரம் கிடச்சிது, கிறிஸ்டியன் லீடர்ஷிப் செமினரி. அதை வந்து தாமஸ் தேவானந்த ஐயா முகப்பேரில் இருக்கார். அவர் வந்து ஜெபித்து பிரதிஷ்டை பண்ணி அந்த சர்டிஃபிகேட்டை கொடுத்தாங்க. அப்போ டேபிள் சேர்லாம் எதுவுமே இல்லை. அவங்க சர்ச்சில் கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண டேபிள்லாம் எங்களுக்கு காணிக்கையாக கொடுத்துட்டாங்க. அவங்க கம்ப்யூட்டர் டேபிள் வாங்கிட்டாங்க. அப்போல்லாம் வந்து ஒரு நாளைக்கு 4 டீச்சர்ஸுங்க வந்து டீச் பண்ணுவாங்க. First year, second year, third year அப்படின்னு கிளாஸ் எடுப்போம். ஒரே நேரத்தில் 20-25 மாணவர்கள் படித்தாங்க.
கர்த்தருடைய கிருபையில் நடந்துட்டு இருக்கும்போது அப்போ நான் ஒரு மீட்டிங் போயிருந்தேன். வில்லிவாக்கம் நாதமுனி நியூ ஆவடி ரோட்டில் சியோன் சர்ச்சு, தெலுங்கு சர்ச்சு. அங்கே ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு கணவன் மனைவி வந்திருந்தாங்க. அவங்க யாருன்னா ராயபுரத்தில் ஒரு என்ஜினியர், பி மெக்கானிக்கல். அவங்க மனைவி ரெய்னி ஹாஸ்பிட்டலில் ஒரு டாக்டர், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டலில் டாக்டரு. அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு என்ஜினியர். அவர் வந்து ஒரு ஃபாரின்லேருந்து ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்தாங்க ஆஸ்திரேலியாவில், மிஷினரி, கணவன் மனைவி. அவங்க எப்படின்னாக்கா அவங்க சொத்துக்களை எல்லாம் விற்று சபையில் போய் காணிக்கை போட்டாங்க. அப்போஸ்தலர்கள் பாதத்தில் வைத்தாங்க. ஒன்றுமே இல்லாமல் அவங்க உலகம் ஃபுல்லாக போய் ஊழியம் பண்ணுவாங்க. பெர்ஃபெக்ட்டு ப்ராஃபஸி சொல்லக்கூடியவங்க. அந்த மீட்டிங்கை நான் போயிருக்கிற எல்லாருக்கும் தலையில் கையை வச்சு தீர்க்க தரிசனம் சொன்னாங்க சபையை பற்றி. ஏன் தலையில் கையை வச்சு, மகனே உன்னை கொண்டு இந்தியாவில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வேதாகம கல்லூரியை ஸ்தாபிப்பேன். உனக்கு இங்கிலீஷில் பிரசங்கம் பண்ண தெரியுமான்னு கேட்டாங்க. இங்கிலீஷ் பேசுவேன், எங்கள் சபைக்கு வரவங்களாம் தமிழ் பேசுகிறவங்க, நான் வந்து அவங்கக்கிட்ட இங்கிலீஷ்லாம் பேச மாட்டேன், தமிழில் தான் பேசுவேன். உங்களை ஆண்டவர் இங்கிலீஷில் பேச கற்றுக்க சொல்கிறாரு. எதிர்காலத்தில் நீங்கள் 2002 ஜனவரியில் அவங்க சொல்கிறாங்க, எதிர்காலத்தில் நீங்கள் MTH படிப்பீங்க, அதன் பிறகு பல பாஸ்டர்ஸ் மீட்டிங்கில் இந்தியாவிலையும் ஃபாரின்லேயும் நீங்கள் போய் பேசுவீங்க. நீங்கள் தேவனை குறித்தும் வேதத்தை குறித்தும் ஜபத்தை குறித்தும் விசுவாசத்தை குறித்தும் தலைமைத்துவத்தை குறித்தும் ஆழமாக பேசுவீங்க. உங்கள் கையில் பணம் இல்லை, நீங்கள் யாரை தேடி போக தேவையில்ல, பணத்தை கொடுக்கறதுக்கு நான் ஆட்களை அனுப்புவேன் அப்படின்னு பேசினாங்க. அப்போ நான் அந்த தீர்க்க தரிசனம் முடிஞ்ச பிறகு என் பைபிளில் இருக்கிற ஒரு பைபிள் காலேஜ் நோட்டீஸ் எடுத்து கொடுத்தேன். அது இங்கிலீஷ்லேயே இருந்தது. அதை படிச்சுட்டு what is திஸ்ன்னு கேட்டாங்க. நான் already I am conducting a Bible college, but God is confirming my Bible college ministry through your prophecy. என்னுடைய பைபிள் காலேஜ் ஊழியத்தை மற்றவங்க ஏளனமாக பேசினாலும் ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்திருக்கிற உங்களை மூலமாக கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அதை உறுதிப்படுத்துகிறாருன்னு சொன்ன உடனே அந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் அந்த சியோன் சபையில் ஸ்டேஜில் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சொல்கிறாங்க, இத்தனை ஒரு 200 பாஸ்டர்ஸும் வந்திருப்பாங்க, இத்தனை பேருக்கு நாங்கள் சர்ச்சை பற்றி தான் தீர்க்க தரிசனம் சொன்னோம், ஆனால் உங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம், பைபிள் காலேஜை பற்றி சொல்லியிருக்கிறோம். அப்போ உங்கள் மூலமாக எங்கள் தீர்க்க தரிசனத்தை ஆண்டவர் உறுதிப்படுத்துகிறாங்க. அப்புறம் கையெல்லாம் கொடுத்தாங்க, ப்ளஸ் பண்ணாங்க. அப்புறம் சாப்பிட்டுக்கிட்டு நான் வந்துட்டேன். அதன் பிறகு எங்கள் பைபிள் காலேஜுக்கு நிறைய பேர் வர ஆரம்பித்தாங்க. அப்புறம் என்னாச்சு, எம்டிஹெச் படிப்பீங்கன்னு சொன்னாங்கல்ல, நான் வந்து எம்டிஹெச் படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணேன். 2014ஆம் வருஷம் நான் எம்டிஹெச் படிக்கிறது குருகுலில் அப்ளிகேஷன் போட்டேன். என் அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ரெண்டு காரணம். ஒன்று, அபோவ் 50. நான் எம்டிஹெச் படிக்க போகும்போது என் வயசு 54 வயசு. 50 வயசுக்கு மேலே நாங்கள் எடுக்க மாட்டோம். ரெண்டாவது, இது லுத்தரன் காலேஜ். இங்கே லுத்தரன், சிஎஸ்ஐ, பேப்டிஸ்ட், மெத்தடிஸ்ட் தான் வந்து படிப்பாங்க. நீங்கள் பெண்டிகாஸ்ட். ஸோ உங்களுக்கு சீட்டு கொடுக்கறதுனால இந்த லுத்தரன் சபைக்கு என்ன பிரயோஜனம்? அப்போ நான் சொன்னேன், நான் வந்து ஃபார்மர் லுத்தரன் தான். நான் இப்போ ஒரு பைபிள் கிளாஸ் நடத்திட்டு இருக்கிறேன். இங்கே படித்தா எனக்கு பிரயோஜனமாக இருக்குன்னு. அவங்க முடியவே முடியாதுன்ட்டாங்க. அப்போ அங்கே இருக்கிறவங்க எனக்காக சப்போர்ட் பண்ணி என்ட்ரன்ஸ், அவர் வந்து அப்ளிகேஷன் வாங்கினார், 500 ரூபாய் கட்டி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதினார். என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் அவர் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கினார். ஓவரால் இன்டர்வியூவில் செகண்ட் ரேங்க் வந்தார். நல்ல மார்க் எடுத்திருக்கிறார். இவருக்கு நீங்கள் சீட்டு கொடுக்க மாட்டேன்றதுல அர்த்தமே கிடையாது. காலேஜ் தான் லுத்தரன் காலேஜே தவிர நீங்கள் எங்கேயாவது லுத்தரன் மட்டும்தான் படிக்கணும்னு போட்டிருக்கிறீங்களா? யார் வேணாலும் வந்து இங்கே படிக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேர் எனக்காக ப்ரொஃபஸர்ஸுங்க சப்போர்ட் பண்ணி பேசின உடனே கடைசி எனக்கு அவங்க அட்மிஷன் கொடுத்தாங்க. அப்போ ஒரு ஐயா ரொம்ப எதிர்ப்பு தெரிவித்தார், எனக்கு எம்டிஹெச் கொடுக்கக்கூடாதுன்னு. பிஷப் சுனில் பானு, அவர் ஹைதராபாத்தில் இருக்கிறார். அவங்க மனைவி பேர் கிரேஸ் பானு. அவங்க ஒரு தெலுங்கு கேண்டிடேட்டுக்கு கிரேஸ்ன்னு நினைக்கிறேன், அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, பேப்டிஸ்ட் பொண்ணுக்கு. ஆனால் நான் குருகுலில் படித்தேன். மொத்தம் 13 பேர். அந்த 13 பேரில் நான் ஃபஸ்ட் ரேங்க் வந்தேன். அல்லேலூயா. பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட் அவார்டு எனக்கு கொடுத்தாங்க. இப்போ ஒரு பாஸ்டர் அவர் மனைவியும் வந்திருக்கிறாங்க இல்லைம்மா. அவங்க எனக்கு ரொம்ப பிடிச்சது. எவ்வளோ விளம்பரம் கொடுத்தேன். Diploma in Christian ministry, diploma in Christian counselling, அது சம்பந்தமாக படிக்கணுன்ட்டு அவங்க வந்திருக்கிறாங்க. என்னுடைய மேஜரே என்னன்னா கிறிஸ்டியன் மினிஸ்ட்ரி, அதில் பாஸ்டரல் கேர் அண்ட் கவுன்சிலிங்.
நான் படித்ததே பாஸ்டர் கேர் அண்ட் கவுன்சிலிங். இங்கே மெட்ராஸில் நிறைய சினாட் பைபிள் காலேஜெலாம் இருக்குது. அங்கே நிறைய பாஸ்டர்ஸுங்களே அந்த கோர்ஸ் நடத்துகிறாங்க. ஆனால் முறைப்படி அந்த கோர்ஸ் நடத்துறதுக்கு எனக்கு முழு தகுதி இருக்குது. அல்லேலூயா. பட் நான் போய் யாருக்கிட்டையுமே உங்கள் சர்ச்சில் நான் பிரசங்கம் பண்ண வரட்டுமா, உங்கள் பைபிள் காலேஜில் நான் டீச் பண்ண வரட்டுமா நான் கேட்கவே மாட்டேன். என்னுடைய ஸ்டஃப் என்னான்னு எனக்கு தெரியும். நீங்கள் வேணால் என்னை ரெக்வஸ்ட் பண்ணுங்கள், நான் வந்து டீச் பண்ணுறேன். நான் வந்து உங்கள்கிட்ட என்ன பண்ண மாட்டேன், கெஞ்சிட்டுலாம் நிற்க மாட்டேன். எனக்கு கர்த்தர் பைபிள் காலேஜ் கொடுத்துருக்கிறாருன்ட்டு இந்த பைபிள் காலேஜில் நடத்திட்டு இருக்கிறேன். இதில் ஐயா reverend Nelson Manickam, TLC reverend, Greek பைபிள்லாம் தரவாக படிக்கக்கூடியவர், ஃபுல் பைபிள் நாலேஜ் உடையவர். அவர் ஏற்கனவே 10 வருஷத்துக்கு முன்னால், 15 வருஷத்துக்கு முன்னால் எங்கள் பைபிள் காலேஜுக்கு வந்து டீச் பண்ணுவார். அவரை நான் சொன்னேன், நீங்கள் வந்து இனாகரேட் பண்ணணும். அதே மாதிரி என்னுடைய ஃப்ரெண்டு கிளாஸ்மேட் 6th ஸ்டாண்டர்டில் இருந்து அல்லேலூயா காலேஜ் வரைக்கும் என் கூட படித்தவர் பாஸ்டர் பிடி மோகனதாஸ். கொஞ்சம் முகத்தை காட்டுங்க. அவர் கை தட்டுங்க. அவர் போகாத கண்ட்ரியே கிடையாது. வேர்ல்டு டிவிஷன் ஆஃப் இந்தியாவில் ஒர்க் பண்ணார். அப்புறம் ஆந்திராவில் எல்லூரு என்ற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு லெப்ரசி மிஷன் ஹாஸ்பிட்டலில் டிப்டி டைரக்டராக இருந்தார். அப்புறம் இப்போது அவரே தனியாக சர்ச்சை எஸ்டாப்ளிஷ் பண்ணி அவர் ஊழியம் பண்ணுறாரு. ஓவன் ராபர்ட்ஸ் மெட்ராஸில் மிகப்பெரிய பாஸ்டர். அவர் இல்லைன்னா அந்த சபையில் இவரை கூட்டு தான் பேச வைப்பாங்க. அந்த சர்ச்சு மெம்பர் ரெய்னி ஹாஸ்பிட்டலில் அவங்க ஒய்ஃப் வந்து ஸ்டாஃப் நர்ஸ். இங்கிலீஷ்லேயும் பேசுவார், தமிழ்லேயும் பேசுவார். ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணி, ஜான் எனக்கு ஒரு பாஸ்டர் ஆர்டினேஷன் வேணும். நான் சொன்னேன், நீ நானும் ஃப்ரெண்டு, கிளாஸ்மேட்டு, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா விளையாடுவாங்க, நான் எப்படி உனக்கு ஆர்டினேஷன் கொடுக்குறேன்? இல்லை, எங்கள் ஓவன் ராபர்ட்ஸே கொடுத்துருவார் ஆர்டினேஷன், ஆனால் சர்டிஃபிகேட் தரமாட்டார். சர்ச்சில் கூப்பிட்டு முழங்கால் போட்டு கையை வச்சு ப்ளஸ் பண்ணி நான் I ordain pastor Mohandas as a பாஸ்டர்னு பண்ணிவிடுவார். சர்ச்சி சர்டிஃபிகேட் தரமாட்டார். எங்களுக்கு ஆந்திராவில் 7 பிரான்ச் சர்ச் இருக்குது. அந்த பிரான்ச் சர்ச்சுக்கு பேப்டிசம் கொடுக்கணும், கம்யூனியன் கொடுக்கணும், ஊழியக்காரர்கள் ரைஸ் பண்ணணும். அதனால் உங்கள் பைபிள் காலேஜில் எனக்கு ஆர்டைன் பண்ணி சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு. அப்போ ஃபாரினர் கூட வந்தார். எந்த கண்ட்ரி அவர்?
Greece.
என்ன கேக்குறீங்க?
அவர் எந்த கண்ட்ரி?
US.
US. அவருக்கு அந்த பழைய இடத்துல தான் மாடி மேலே அவருக்கு ஆர்டினேஷன் கொடுத்தோம். கர்த்தர் அவர் அபிஷேகித்து இன்னைக்கு உலகம் முழுவதும் அவர் பெரிய ஊழியக்காரராக இருக்கிறார். அதனால் எனக்கு கொடுத்த ஊழியத்தை நான் செய்கிறேன். அல்லேலூயா. நான் யாரையும் காப்பி அடிக்கல. எல்லாரும் பைபிள் காலேஜ் நடத்துகிறாங்க, நம்ம ஒரு பைபிள் காலேஜ் நடத்துவோம். எல்லாரும் பாஸ்டர்ஸ் மீட்டிங் நடத்துகிறாங்க, நம்ம ஒரு பாஸ்டர்ஸ் மீட்டிங் நடத்துவோம். எல்லாரும் ஊழிய பிரதர்ஷனம் பண்ணுறாங்க, நம்மளும் ஊழிய பிரதர்ஷனம் அப்படிலாம் கிடையாது. என்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்டுக்கு நான் ஆர்டினேஷன் கொடுப்பேன். அல்லேலூயா. என்கிட்ட படித்த பையனுக்கு நான் ஆர்டினேஷன் கொடுக்கலன்னா வேறு யார் கொடுப்பாங்க? அந்த நோக்கத்தில் தான் என்னுடைய ஸ்டூடெண்ட்டுங்களுக்கு டிகிரி கொடுத்து அவங்கள ஆர்டைன் பண்ணுறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது வரைக்கும் கர்த்தர் வழி நடத்தினார், இன்னும் அவர் வழி நடத்துவாருன்னு விசுவாசிக்கிறேன். அவர் வார்த்தை நிறைவேறும். நீங்கள் எல்லாரும் தொடர்ந்து இந்த வேதாகம கல்லூரிக்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கைகளை தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்துவார்.